Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாயில் வச்சதும் அல்வா மாதிரி கரைஞ்சி போகிற மாதிரி சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷம் போதும் இது செய்கிறதுக்கு. எப்போவாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் ஏதாவது ஒரு சின்ன கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே எக்ஸ்ட்ரா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை கரைஞ்சதும் இதில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு கேசரி கலர் சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரை நல்லா கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு பதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. இப்போ அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுட்டு இதில் பெரிய ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பாதி நெய்யும் பாதி எண்ணெயும் கலந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நெய்யில் நல்லா மாவை வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சரியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் பாதி அளவுக்கு உங்களுக்கு நெய் தேவைப்படும். நீங்கள் பாதி நெய்யும் பாதி எண்ணெயும் கலந்து கூட அரை கப்பை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே கடலை மாவை நல்லா வறுத்து விடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைவிடாமல் நல்லா வந்து வறுத்து விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். ரொம்ப நேரம் நம்ம வறுக்க தேவையில்லை. கடலை மாவு வந்து கலர் மாறிடக்கூடாது. ஆனால் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கமகமன்னு ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே நுர மாதிரி உங்களுக்கு நுரைச்சிட்டு வரும். அதே மாதிரி நல்ல ஒரு கமகமன்னு வாசனையும் வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த சர்க்கரை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கையால் நீங்கள் சர்க்கரை தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கையில் நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா கட்டி எதுவுமே விழுகாது. ஈஸியாக நம்ம வந்து கலந்து எடுத்துடலாம். எல்லா சர்க்கரை தண்ணியுமே சேர்த்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். 1 கப் கடலை மாவுக்கு 2 கப் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கட்டி விழுகாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையெடுக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா கட்டி பிடிக்காது. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போது இதை கைவிடாமல் ஒரு 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் தொடர்ந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி வாணலியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இதுதான் கரெக்டான பதம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு கண்ணாடி பதம் தெரியும் முத இருந்ததை விட.
இப்போ இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து கலந்து விட்டால் தான் உங்களுக்கு வாணலிலையும் ஒட்டாமல் அடிப்பிடிக்காமல் இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட்லேருந்து நம்ம மொதல் சேர்த்த நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு கசிஞ்சு வரும். நல்லா நெய் பிரியற அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டு எடுத்தால் தான் அல்வா மாதிரி வாயில் போட்டதும் கரையிற மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நெய் கசிய ஆரம்பிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா டேஸ்டியான ஒரு கடலை மாவு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. இது கேசரி செய்கிறத விடவே ரொம்ப சுலபந்தாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்துட்டால் கூட நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். இல்லை ஏதாவது விசேஷ நாட்களுக்கு வெள்ளி செவ்வாய்க்கு கூட வீட்டில் பிரசாதமாக கூட செய்யலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.